சப்போட்டா பிடிக்காதா? இதை படிங்க, அப்புறம் டெய்லியும் சப்போட்டா சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. நம்மளோட ஊர்ல ரொம்ப மலிவா கிடைக்கக்கூடிய சப்போட்டா பழம் ஆனது பல ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. ஆனா அதோட தோற்றம் என்னவோ வந்து அதை பார்த்தே நிறைய பேர் அதை வந்து சாப்பிட விரும்புறது இல்லை. சப்போட்டாவில இருக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த கோடைகால வெப்பத்தை நாம தாங்கிக்கிறக்கூடிய நிறைய மக்கள் வந்து பழங்களே நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு மக்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு பழங்களையும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஆனா பழங்களை செலக்ட் பண்றப்போ எப்பவுமே நாம பிரபலமான சில பழங்களை மட்டும்தான் நம்ம செலக்ட் பண்ணி இந்த கோடை காலத்துல சாப்பிடுறோம். இதனால சில பிரபலமற்ற பழங்களும் வந்து புறக்கணிக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்படி ஒரு பழம் தான் இந்த சப்போட்டா பழம். இது இந்தியால அதிக பகுதிகளில் கிடைக்கக்கூடிய ஒரு பழமா இருக்கு. சாதாரணமா வந்து சப்போட்டா பழத்தை அதோட தோற்றம் காரணமாவே நம்ம ஒதுக்கிடுறோம். அதனால சிலர் விலை மலிவா வந்து இதை கொடுத்தும் இதோட ஆரோக்கியம் பத்தி சொல்லியும் நம்ம வந்து அதை கான்சென்ட்ரேட் பண்றது இல்ல. சப்போட்டாவில கால்சியம் சத்து நிறைஞ்சு காணப்படுது. சோ எலும்புகளை வலுப்படுத்த உதவக்கூடிய இந்த மெக்னீசியம், பொட்டாசியம், துத்தநாகம், தாமிரம், பாஸ்பரஸ், அதுக்கப்புறம் செலினியம் இந்த மாதிரியான தாதுக்களும் வந்து இதுல அதிகமாவே கிடைக்குது. அது மட்டும் இல்லாம சப்போட்டாவில ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. இதுல வைட்டமின் ஏ, பி, சி இது எல்லாமே நிறைஞ்சிருக்கு. சப்போட்டா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சப்போட்டா அதிகமான அளவுல ஃபைபர் சத்துக்களை கொண்டுள்ளதுங்க. இதனால இந்த பழம் செரிமான சக்தியை மேம்படுத்தவும் மலச்சிக்கலை சரி செய்யவும் உதவுது. அது மட்டும் இல்ல, இது குடல் தொடர்பான நோய்களையும் தடுக்குது. ரத்த அழுத்தத்தை குறைப்பதுல சப்போட்டா முக்கிய பங்கு வகிக்குது. சப்போட்டாவில மெக்னீசியம் அதுக்கப்புறம் வந்து பொட்டாசியம் நிறைஞ்சு காணப்படுது. ரத்த நாளங்கள்ல வந்து அதோட இயல்பான செயல்பாட்டுக்கு மெக்னீசியம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. கூடுதலா இதுல இரும்பு சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. அதனால ரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் ஏற்படாம உடலை பாதுகாக்குதுங்க. சப்போட்டா முடி அதுக்கப்புறம் சருமத்துக்கு சிறந்த பழமா கன்சிடர் பண்ணப்படுது. இது உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இதனால முடி அதுக்கப்புறம் சருமமானது ஆரோக்கியமாகவும் ஈரப்பதமாகவும் இருக்க சப்போட்டா ஹெல்ப்ஃபுல் பண்ணுது. சோ இது கொலோஜன் உற்பத்தியை ஊக்குவிக்குது. இத சருமத்துல சுருக்கங்கள் ஏற்படாம நம்மளுக்கு தடுக்குது. உங்களோட உணவுல சப்போட்டாவை சேர்க்கறது ரொம்பவே எளிதான ஒரு விஷயம் தான். நீங்க உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் சப்போட்டா ஜூஸ் வந்து கண்டிப்பா குடிக்கலாம். இல்ல காலை உணவோட சப்போட்டாவை எடுத்துக்கலாம். மாலை சிற்றுண்டிக்கு பதிலா சப்போட்டாவை சாலடா செஞ்சும் கூட சாப்பிடலாம். சப்போட்டாவை உங்களோட உணவுல சேர்க்கறது மூலமா பல ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும். இது எளிதா கிடைக்கக்கூடிய பழம் தான். ஸோ விலையும் ரொம்ப கம்மி அப்படிங்கறதுனால இது எல்லாருமே ஈஸியா வாங்கி உணவுல சேர்த்துக்க முடியுங்க. ஸோ கண்டிப்பா இதோட பெனிஃபிட்ஸ் நீங்க பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இதை ஒதுக்காம கண்டிப்பா வாங்கி சாப்பிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.